மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி நான் மாங்காய் தொக்கு போட்டிருக்கேன். இது ரெண்டாவது வகை. ஆனால் இதை நம்ம ஒரு மாதம் வரைக்கும், ஒரு மாதம் என்ன 3 மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை மாங்காய் தொக்குன்னு சொல்கிறத விட மாங்காய் ஊறுகான்னு சொல்லலாம். இது பூண்டு போட்ட மாங்காய் ஊறுகாய். இதை குயிக்காக பண்ணிடலாம் வாங்க. 3-4 மாதத்துக்கு வச்சு யூஸ் பண்ண போகிறோன்றனால 1 கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன் நான். இந்த 1 கிலோ மாங்காயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெயில் தான் நான் இந்த ஊறுகாய் பண்ண போகிறேன். இதுக்கு அரை கப்பு எண்ணெய் விட்டுருக்கேன் நான். நாட்டு பூண்டு தான் இதுக்கு போடணும். சின்னதாக இருக்கும்ல, அதை வந்து நான் ஒரு 15 பூண்டு தட்டி அதில் சேர்த்துக்க போகிறேன் நான். நம்ம கடாயில் எண்ணெய் விட்டுருக்கோம். அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெந்தயம். வெந்தயம் வந்து நான் அளவு கொஞ்சம் கூட தான் போடுறேன். உங்களுக்கு பிடிக்காதுன்னா வெந்தயத்தோட அளவை குறைச்சிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் கட்டி பெருங்காயத்தை வந்து நான் தட்டி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த கட்டி பெருங்காயம் தான் ஊறுகாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கூட்டுக்கு ஊறுகாய்க்கெலாம் வந்து கட்டி பெருங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதை நான் இதில் சேர்த்துருக்கேன் நான். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே தட்டி வச்ச ஒரு 15 பூண்டு அதையும் இதில் உள்ளே சேர்த்துடலாம். பூண்டு பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, இது 1 கிலோ மாங்கான்றனால நல்லா காரமாக இருக்கும் இந்த பொடி. அந்த 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகா வத்தல் பொடியை, வெறும் மிளகா வத்தல் பொடியை இதில் சேர்த்துடலாம். இது எல்லாமே அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டே செய்யுங்க. நல்லா இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த மாங்காயை உள்ளே சேர்த்துடலாம். நறுக்கி வச்ச மாங்காயை நான் 1 கிலோ மாங்கான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதில் உள்ள விதை கொட்டையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் இருந்தது. அதனால் இதுக்கு இந்த உரப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இது எல்லாம் நல்லா அந்த உரப்பு, அந்த எண்ணெயில் தாளித்தது எல்லாமே ஒரு சேர நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு ஒரு 10 நிமிஷம். ஆக்சுவலாக நான் வந்து ஃபுல்லாகவே போடலை, ஃபஸ்ட்டு போட்டுட்டு இதெல்லாம் கிளற வராது இந்த இலுப்பச்சட்டியில். அதனால் முதல்ல கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்சம் உள்ள மாங்காயும் போட்டேன் நான். ஊறுகான்றனால உப்பு மட்டும் பார்த்து நிதானமாக போட்டுக்கோங்க. ஓரளவு உப்பு வந்து தூக்கலாக ஊறுகாய்க்கு இருக்கிறது நல்லது தான், கெடாமல் இருக்கும். அது ஒரு ப்ரிசர்வேட்டிவ். நம்ம எண்ணெய் சேர்க்குறோம், உப்பு, இதுதான் வந்து ஊறுகாய்க்கே ப்ரிசர்வேட்டிவ். நம்ம வினிகர்லாம் இதில் எதுவும் சேர்க்கலை. இது என்ன ஈர ஸ்பூனோடு எடுக்காமல் இருந்தால் 3 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நல்லா ட்ரையான ஸ்பூனை வச்சு யூஸ் பண்ணி தண்ணி இனி படாமல் வச்சுக்கிட்டாலே போதும். இந்த ஊறுகாய் வந்து சூப்பராக இருக்கும்.
உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம், 10 to 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வைக்கலாம். அழகாக அது எண்ணெய் கசிஞ்சு வரும். ஆனால் கண்டினியூஸாக நீங்கள் மூடி போட்டு வேக வச்சிடாதீங்க. இடையிடையில கொஞ்சம் கிளறி விடணும். மேல் பக்கத்தில் இருக்கிறது அடிப்பக்கத்தில் வர மாதிரி கிளறி விடுங்க. நான் மூடி வந்து பெரிய மூடியாக போட்டுட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து சின்ன மூடி மாற்றினேன். நல்லா சூப்பராக வெந்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு மாங்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மவுத் வாட்டரிங்காக இருக்கா? கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்தேன். அது பத்தாத மாதிரி இருந்தனால இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே அது நல்லா கலந்து இதாயிரும். இந்த பூண்டு மாங்காய் ஊறுகாய் தொக்கை வந்து நல்லா ஒரு சுத்தமான பாட்டில், வெயிலில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு அந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. கெடவே கெடாது. நான் அப்படி தான் ஸ்டோர் பண்ணுறேன். அதை தான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம அதில் ஸ்டோர் பண்ணிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க. Nandhini's Pantryயை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Recipe பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.